இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமார் மற்றும் பாடகி saindhavi ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸான இவங்க ரொம்ப வருஷமாக காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்களுக்குள்ள அளவில்லாத காதல் இருந்துச்சு. இருவருக்குமே அன்வி அப்படின்ற ஒரு மகளும் இருக்காங்க. பதினோரு வருட காதல் திருமண வாழ்க்கையை முறித்து கொள்றதா சில மாதங்களுக்கு முன்னாடி இருவருமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த செய்தி அவங்களுடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த நிலையில சமீபத்தில் மலேசியாவில் நடந்த ஜி வி பிரகாஷ்குமாருடைய ஒரு கான்சர்ட்ல ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து பிறை தேடும் இரவிலே அப்படின்ற அந்த பாட்டை மறுபடியும் ஜோடியா பாடியிருக்காங்க. இதை சோஷியல் மீடியாவில் ரசிகர்கள் பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனிடையே அந்த மேடையில் saindhavi ஜி வி பிரகாஷ்குமார் பத்தி பேசின இன்னொரு விஷயமும் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. பாடலை பாடி முடிச்சதுக்கு அப்புறமா மேடையில் பேசிய பாடகி saindhavi, என்னுடைய கரியரில் பெரிய பெரிய ஹிட்ஸ்லாம் கொடுத்ததே ஜிவி சார் தான். அந்த மாதிரியான ஹிட் பாடல்களை என்னுடைய கரியரில் கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், நன்றி மலேசியா அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. விவகாரத்திற்கு பிறகும் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சதற்கு அப்புறமும் கூட மேடையில் இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து பாட்டு பாடுறது, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னமும் அந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்டோட ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறது, ஒரு எல்லைக்கு மேலே saindhavi வந்து எனக்கு இந்த மாதிரிலாம் சான்ஸ் கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு சொல்லி நன்றி வரைக்கும் சொல்கிறாங்க. அப்படின்னா ரெண்டு பேரும் எவ்வளோ மெச்சூராக நடந்துக்கிறாங்க. பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடமாக இருக்காதா? சே எப்படிப்பா எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பிறை தேடும் இரவிலே பாட்டில் வர லைன்ஸ்லாம் ரெண்டு பேரும் ஒன்றா பாடுறாங்க அப்படின்றப்போ, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்கன்றப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தங்களுடைய வேதனையை தீர்த்துக்கிறதுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ரெஸ்பெக்டோட நல்ல மாதிரி தான் இருக்காங்க.